Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். வருகிற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி Superstar Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற பிரம்மாண்டமான எதிர்பார்ப்புக்குரிய படமான Coolie உலகெங்கும் வெளியாக போகுது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தோட மோத போகிற படம் அல்லது இந்த படம் வெளியாகிற அதே நேரத்தில் வெளியாகிற படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து War two. அது வந்து ஹிந்தி படம், ரித்திக் ரோஷன் நடிச்சிருக்காரு, கூடவே வந்து Junior NTR உம் வந்து அதை பண்ணியிருக்காங்க. இரண்டு நாயகர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பேர் பண்ணும்போது வந்து இந்த இரண்டுமே பெரிய படங்கள் அப்படிங்கிற அந்தஸ்தில் இருக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட நாகார்ஜுனா, ஆமீர் கான், உபேந்திரா, சத்யராஜ், ஷோபின் சாயர் இவங்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டார் காஸ்டில் மிகப்பெரிய ஒரு படமாக இருக்குது. அதே போல் வந்து பட்ஜெட்டும் வந்து நானூறு கோடி ரூபாய் செலவில் இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா War டூவும் பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஸ்டார் காஸ்ட் உள்ள ஒரு படமாக இருக்குது. ரெண்டும் ஒரே நேரத்தில் கிளாஷ் ஆகும்போது ஒரு வருவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டும் சமமாக பகிர்ந்துக்க வேண்டிய ஒரு சூழல் தான். ஏன்னா படம் நல்லா இருந்தால் தான் வந்து அதுக்கப்புறமா. பட் முதல் மூன்று நாட்கள் அந்த ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் இருக்குல்ல, ஓப்பனிங் வீக்கெண்டு, இந்த ஓப்பனிங் வீக்கெண்டில் கிட்டத்தட்ட இரண்டு படங்களுக்கும் சமமான ஒரு பார்வையாளர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் வந்து Coolie தான் இதுக்கு நம்பர் ஒன். இன்ஃபேக்ட் வந்து தெலுங்கு ஸ்டேட்ஸ், ஆந்திரா, தெலுங்கானா இந்த இரண்டு மாநிலங்களில் Junior NTR உக்கு மிகப்பெரிய அந்த ரசிகர் கூட்டம் இருந்தாலும் கூட அங்க வந்து Coolie க்கான எதிர்பார்ப்பு பெருசா இருக்கு. ஏன்னா இங்கும் வந்து நாகார்ஜுனா இருக்கார். ஸோ தெலுங்கு விநியோகஸ்தர்கள், அதே போல தெலுங்கு திரையரங்க உரிமையாளர்கள் இவங்க வந்து Coolie க்கு வந்து அதிக முக்கியத்துவம் தர்றதா ஒரு செய்தி வருது. அதே நேரம் வந்து Junior NTR தரப்பு அந்த War two படத்துக்கு அதிக முக்கியத்துவம் தரணும்னு சொல்லிட்டு அவர்கள் தரப்பு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அந்த இரண்டு மாநிலங்களிலும். மற்றபடி கர்நாடகா அண்டு கேரளா, அப்புறம் நம்ம தமிழ்நாடு, இங்கெல்லாம் வந்து பியூர் டாமினேஷன் வந்து Coolie படம் தான், அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அதே போல வட இந்திய பகுதிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கும் வந்து இரண்டு படங்களுக்கும் சமமான ஒரு கிளாஷ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது ஒரு இந்தி படங்கிறதுனால அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க அப்படின்ற ஒரு பார்வை எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்கு, அது வந்து Coolie க்கு வந்து அதிகமா இருக்கு. நீங்க அந்த வட இந்திய ட்ரேட் அனலிஸ்ட் இருக்காங்கல்ல, தரண் ஆதர்ஷ் மாதிரியான ஆட்கள், அவங்களுடைய பதிவுகளையே பார்த்தீங்கன்னா கூட வந்து Coolie யோட ஹைப் வந்து டெரிஃபிக்காக இருக்கு. கம்பேர் வித் War two அவங்க இப்போ வரைக்கும் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாத ஒரு தோற்றம் தெரியுது. ஆனால் Coolie வந்து ரொம்ப ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு, ஒரு டெரிஃபிக்கான ஒரு ஹைப்பை வந்து அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து இன்னொன்று ரிலீஸும் வந்து பெரிய அளவுக்கு ஒரு வைட் ரிலீஸுக்கு தான் வந்து அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் மருதர் அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான் இந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணுது. இந்த பெண் மருதர் நிறுவனம் ஐமேக், அதாவது பிவிஆர் ஐநாக்ஸ் இந்த தேட்டர் செயின்ஸ் இருக்க, இவர்களோடு வந்து பேசி இந்த படத்துக்கு கணிசம், அதாவது ஏ டு இசட் ஒரு பெரிய பெருநகரமா இருந்தாலும் சரி அல்லது அடி கடைசி நகரமா இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலயுமே வந்து எங்கெல்லாம் தியேட்டர் செயின் இருக்கோ அவற்றில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவதற்கான ஏற்பாடுகள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் ஜவான், டங்கி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணது அந்த நிறுவனம் தான். நிறைய படங்கள் அவங்க லிஸ்ட் வந்து பெருசு. அதனால இந்த படத்துக்கு வட இந்திய பகுதியில் குறைந்தபட்சம் மூவாயிரம் அரங்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா இந்தியா மொத்தமாக இருக்கிறதே வந்து ஆறாயிரம் பிளஸ் திரையரங்குகள் தான் மொத்தமாக, அவ்வளவுதான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னும் போது இந்தியாவில் ஒரு ஐயாயிரம் அரங்குகள் வந்து Coolie படத்துக்கு வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. இப்போ ஐயாயிரம் அரங்குகளும் அப்படியே இந்த படத்துக்கு கிடைச்சிருமான்னா கிடைக்கும். ஆனா காட்சிகள் வந்து சரிபாதியை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ Coolie க்கு நான்கு காட்சிகள், ரெண்டு காட்சி Coolie க்கு அப்படின்னா இரண்டு காட்சி War two கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேட்டர் அதாவது ஸ்கிரீன் எண்ணிக்கை சமமா இருக்கும். அதே போல காட்சிகளும் வந்து சரிபாதியா பிரிச்சுக்குவாங்க. அப்படித்தான் வந்து ஏன்னா இரண்டுமே பெரிய படங்கள் அப்படின்னும் போது அந்தந்த பகுதிகளில் எந்த படத்துக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு ஹைப் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இப்போ Coolie யோட War two Release ஆகுதுன்னு உடனே வந்து War டூவை வந்து நம்ம எதிரி படமாவோ அல்லது அது ஓடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்ல முடியாது. இரண்டு படங்களுமே கண்டென்ட் நல்லா இருந்து உண்மையிலே வந்து அந்த டஃப் ஃபைட் கொடுத்து ஜெயிச்சாக்கா வந்து ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா ஜெயிலர் டைம்ல ஜெயிலர் வந்து முந்துச்சு வசூல்ல. ஆனா கதார் டூ அந்த படமும் வந்து மெல்ல மெல்ல வந்து சன்னி தியோல் படம், அதுவும் வந்து மெல்ல மெல்ல அந்த வருமானத்துல வந்து வசூல்ல அதுவும் ஒரு பெரிய பாய்ச்சலை காட்டுச்சு. கடைசியில பார்த்தா இரண்டு படங்களுமே வந்து சமமான ஒரு வெற்றியை பெற்றுச்சு. அதே மாதிரி வந்து இந்த முறை நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து அது யாஷ்ராஜ் பிலிம்ஸோட ஒரு தயாரிப்பு அது. அதே போல இது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு. வேல்யூ ஆஃப் ப்ரொடியூசர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப ஹெவியான ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருமே. ஸோ ரிலீஸும் வந்து சமபலத்தில் வந்து அதை ரிலீஸ் பண்ண போறாங்க. இப்போ வெளிநாடுகளில் ஒரு சின்ன புலம்பல் கேட்குது. அது என்னன்னா War two வந்து பிரீமியர் வந்து பக்காவாக செட் பண்ணிட்டாங்க, ஆனால் வந்து சன் பிக்சர்ஸ் பிரீமியர்ல கோட்டை விட்ட மாதிரி தெரியுது அப்படின்ட்டு ஒரு குறை குற்றச்சாட்டு வந்து அங்கிருந்து வருது. குறிப்பா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு காட்சி மட்டும்தான் Coolie படத்துக்கான பிரீமியர் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ரஜினி ரசிகர்கள் அதே போல திரை அன்பர்கள் வந்து அங்கிருந்து சில தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அது இது ஒரு காட்சி தானா அல்லது மேலும் சில காட்சிகள் இருக்குமா அப்படிங்கிறது இனி வரும் நாட்கள்ல தான் தெரியும். ஏன்னா War two வந்து கிட்டத்தட்ட மூன்று காட்சிகள் திரையிட போறாங்களாம். பதிமூணாம் தேதியே வந்து பிரீமியர் மூன்று காட்சிகள் அது திரையிடப்படும் அப்படின்னு தெரியுது. ஆனா Coolie வந்து ஈவினிங், அதாவது எட்டு மணிக்கு தான் வந்து ஒரு காட்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதற்கு முந்தைய காட்சிகள் என்ன ஆச்சு, அதுக்கு முன்ன காட்சிகள் இருக்குமா இல்லையாங்கிற கிளாரிட்டி இல்லாததுனால வந்து அவங்க கொஞ்சம் லேசான அதிருப்தியில் இருக்காங்க. பட் சன் பிக்சர்ஸ் வந்து விரைவில் இதை சரி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவங்க அவ்வளோ சுலபத்துல வந்து அவங்கள விட்டுற ஆளும் கிடையாது. ஆனா ஜெயிலருக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப அப்படியே விட்டுட்டாங்க, ஒரே ஒரு காட்சி தான் போட்டாங்க ஜெயிலருக்கு. அதே மாதிரி இந்த படத்துக்கும் பண்ணிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆதங்கமா இருக்கு அப்படின்றாங்க. காரணம், இது வந்து அவருடைய பொன் விழா படம், ஐம்பது ஆண்டுகளை வந்து செலிப்ரேட் பண்றதை வந்து இன்னும் சிறப்பாக பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய பார்வை. அதனால சன் பிக்சர்ஸ் வந்து இந்த விஷயத்தில் இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு Coolie படத்துக்கு மூன்று காட்சிகள் இல்லைன்னா கூட வந்து இரண்டு காட்சிகள் பிரீமியர் காட்சிகள் இருந்தா வசூலும் வந்து பெருசா இருக்கும். அந்த முதல் நாள் பிரீமியர் வசூல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து மற்ற படங்களை விட அதிகமா காட்டணும் ரஜினி படத்துக்கு அப்படிங்கிறது அங்க இருக்கிற ரசிகர்களுடைய ஆவல். ஸோ அதை வந்து சன் பிக்சர்ஸுக்கு நம்ம இப்போவே வந்து சொல்லி வைப்போம். ஏன்னா ரிலீஸுக்கு இன்னும் இருபது நாட்களுக்கு மேலே இருக்கிறதுனால இப்ப இருந்தே வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து சிறப்பு காட்சி வந்து ஒரு காட்சியாவது வந்து கூடுதலா போட்டா, ஏன்னா மாலை நேரத்துக்கு பிறகு போடும்போது குடும்பத்தோட வந்து படம் பார்க்குற அந்த எண்ணிக்கை வந்து குறையும். ஏன்னா இரவு நேரம் இல்லையா, அதுக்கு காலைல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட வந்து மாலை நேரம் பிரைம் டைம் ஆறு மணியோ அல்லது மூன்று மணிக்கோ காட்சிகள் வந்து சிறப்பு காட்சி திரையிடும் போது அனைவருமே வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விட்டு ஒரு காட்சி தவற விட்டா கூட அடுத்த காட்சியை வந்து அவங்க பார்த்துருவாங்க. ஸோ பிரீமியர் கலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறது அந்த ரசிகர்களுடைய எண்ணம். அதனால இது சன் பிக்சர்ஸ் வந்து இதை மனதில் வைத்து இந்த சிறப்பு காட்சிகளுக்கு வந்து ஏற்பாடு செய்யுமாறு அங்கு படத்தை வெளியிடுகிற பிரித்தியங்கரா நிறுவனம் அவர்களுக்கு வந்து அறிவுறுத்தணும் அப்படிங்கிறது அவருடைய எதிர்பார்ப்பு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு படங்களினுடைய ட்ரைலர் ரிலீஸ். ஏன்னா இதுவரைக்கும் வந்து Coolie படம் என்னவா இருக்குது, என்ன கதை, எப்படி வந்திருக்குது, எதுவுமே வந்து யாருக்கும் தெரியாது. ஜஸ்ட் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆகி இருக்கிற ப்ரொமோஸ், அதே மாதிரி படத்தினுடைய அந்த சில ஸ்டில்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு வந்து சிலர் ரஜினி வந்து வாட்ச் வியாபாரம் பண்றாரு, தங்க வாட்சி கடத்துறாங்க, தங்க கடத்தலுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதையை அவங்க வந்து கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப இந்த ட்ரெய்லர் வந்துருச்சுன்னாக்கா இந்த படம் என்னவா இருக்கு, என்ன இதோட பிளாட்டுங்கிறது ஓரளவுக்கு பிடிபட்டுரும். ஸோ அப்ப வந்து இந்த படம் எப்படி அந்த சஸ்டைன் ஆகும் அப்படிங்கிறத கூட வந்து சொல்லிருவாங்க. இப்ப வாரோட ட்ரெய்லர் வந்து முன்கூட்டியே ரிலீஸ் ஆகுது. அதாவது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி War two படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி Coolie படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட இயக்குனரான லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த ரெண்டாம் தேதியே அந்த ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த நிகழ்ச்சியில Rajinikanth பேசி அந்த ட்ரெய்லரை வந்து லான்ச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு வாரம் முன்பாகவே இந்த War two release ஆகுது. அப்படி ரிலீஸ் ஆகும்போது அந்த ட்ரெய்லர் பெரிய வரவேற்பு பெற்றுச்சுன்னா கூலிக்கான அந்த எதிர்பார்ப்பு இன்னும் வந்து அதிகரிக்கும். ஏன்னா இந்த படம் இவ்வளவு நல்லா இருக்கு, இந்த ட்ரெய்லர் இவ்வளவு நல்லா இருக்கு, Coolie எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த எதிர்பார்ப்பு வரும். இந்த Coolie ட்ரெய்லரும் வெளியான பிறகுதான் வந்து உண்மையான அந்த கிளாஷ், உண்மையான அந்த ரேஸுங்கிறது வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இரண்டு ட்ரெய்லர்களுக்கும் வந்து ரொம்ப ஈகரா எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து ஜெயிலர், கத்தார் இந்த படங்கள் வந்து இணையாக வெற்றி பெற்று பெரிய வசூலை குவிச்சுதோ அதே மாதிரி இந்த இரண்டு படங்களை வந்து இணையாக வெற்றி பெற்று பெரிய வசூலை குவிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லோருடைய ஆசையும். கண்டென்ட் நல்லா இருந்தா எந்த படமாக இருந்தாலும் பெருசா வந்து போகும். அந்த வகையில் வந்து இந்த இரண்டு படத்துக்குமே எதிர்பார்ப்பு பெருசா இருக்கு, வியாபாரம் பெருசா இருக்கு. ஏன்னா படங்கள் இரண்டுமே மிகப்பெரிய படங்கள். ஸோ எப்படி வந்து இனி வரும் நாட்கள்ல இந்த படங்களுடைய ப்ரொமோஷன் போக போகுது அப்படின்ற பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கு.